ஹாய், இந்த வீடியோவில் நம்ம eighth old book term ஒன்றில் இயல் ரெண்டு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய செய்யுள் பகுதி இனியவை நாற்பது. இனியவை நாற்பதை இயற்றியவர் பூதஞ்சேந்தனார் அவர்கள். ஆசிரியர் குறிப்பு: பூதஞ்சேந்தனார் மதுரை தமிழாசிரியரினுடைய மகன். ஊர் மதுரை மாவட் மதுரை மாவட்டம். கிபி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர் தான் வந்து பூதஞ்சேந்தனார். இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஸோ வந்து பதினெட்டு நூல்களில் இதுவும் ஒன்று. நன்மை தரும் இனிய கருத்துக்களை வந்து நாற்பது பாடல்களில் தொகுத்து கொடுத்ததுனால, அதாவது இனிமை தரக்கூடிய நன்மை பயக்கக்கூடிய நாற்பது பாடல்கள் அமைந்த நூல் தான் வந்து இனியவை நாற்பது. இந்நூலின் ஒவ்வொரு பாடலும் மூன்று அல்லது நான்கு அறக்கருத்துக்கள். எத்தனை அறக்கருத்துக்கள்? மூன்று அல்லது நான்கு அறக்கருத்துக்களை கூறுறதுனால இதை வந்து இனியவை நாற்பது அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். ஸோ இது வந்து பெயர் காரணம். இதில் நம்ம பா நமக்கு கொடுத்துருக்கக்கூடியது பனிரெண்டு இருபது. எது வந்து இனிமையானது அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்காங்க. குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே. நமக்கு இந்த பாடல் கேட்குறாங்களோ இல்லையோ லைன்ஸு, பட் ஆனால் இந்த செய்யுள்ல இருந்து கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா நமக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம இந்த செய்யுள் பகுதியையும் படித்து தான் ஆகணும். குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, கலரும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மயரிகள் அல்லராய் மாண்புடையராய்ச் சேரும் திருவுந்தீர் இன்றேல் இனிது. குளவி, குளவினா குழந்தை. குழந்தை வந்து நோய் இல்லாமல் வாழ்ந்தது அப்படின்னா அது இனி இனிது இனி இனிமையானது. அதே மாதிரி கலரு கலரும் அவையஞ்சான் கல்வி இனிதே. அவை அஞ்சான், அவைக்கு அஞ்சாம ஒருத்தன் கற்ற கல்வியை அவைக்கு முன்னாடி பேசுகிறான் அப்படின்னா அந்த கல்விக்கு வந்து அது இனிமையானது. அடுத்து மயரிகள் அல்லராய் மாண்புடையராய் சேரும் திருவுந்தி என்றேல் இனிது. மயரிகள், மயரினா வந்து மயக்கம், அதாவது செல்வத்து மேலே பெரு விருப்பம் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பெருமை மிக்கவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வம், அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த செல்வத்து மேலே ஆசை இல்லை அப்படின்னா எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வமானது அது நாலு பேருக்கு வந்து பயன்படக்கூடியதாக அமையும். அதனால் அந்த மாதிரி மயக்கம் இல்லாதவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய செல்வமானது இனிது இனிது. அது மட்டும் இல்லாமல் அது அவரை விட்டு நீங்காமல் நீங்காமல் அவர்கிட்ட தங்கிட்டு இருந்தது அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், நிறைய பேருக்கு கொடுப்பாரு. ஸோ அதுதான் வந்து நிலைத்திருப்பின், நீங்காத நிலைத்திருப்பின் இனியது. ஸோ குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, கலரும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மயரிகள் அல்லராய் மாண்புடையராய் சேரும் திருவுந்தீர் இன்றேல் இனிது. குளவி அப்படின்னா குழந்தை, பிணி அப்படின்னா நோய், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். பிணினா நோய், கலரும்னா பேசும், மயரினா மயக்கம். சலவரை சாரா விடுதல் இனிதே. சலவர்னா வஞ்சகர். வஞ்சகர் கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது, சேரக்கூடாது. அதுதான் வந்து அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கணும். சலவரை சா சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிதே. அதாவது புலவர் புல அந்த அறிவுடையவர்களினுடைய வாய்ச்சொல்லை கேட்டு நம்ம பின்பற்றி ஒழுகணும் அப்படின்னா அது இனிமையானது. மலர்த்தலை ஞானத்து மண்ணுயிருக்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. இந்த உயிர்களுக்கு இந்த உயிர் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் அதுக்கு உரிமைப்பட அதுக்கு உரிமை கிடைச்சது, அதுவும் இந்த உலகத்துல வாழ வாழக்கூடிய தகுதியானது, உரிமை உடையது அப்படின்னு சொல்லி வாழ்றது இனிமையானது அப்படின்னு சொல்லி மூன்று கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலர்த்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. சலவர் அப்படின்னா வஞ்சகர், மண்ணுயிர் அப்படின்னா நிலை பெற்ற உயிர். பொருள் குறுக பாருங்க, இதெல்லாம் ஃபில் பண்ணி பார்த்துக்கோங்க, அப்பதான் நமக்கு ஏதாவது தெரியலனா கூட நம்ம லேர்ன் பண்ண முடியும். குளவி அப்படின்னா குழந்தை, பிணி அப்படின்னா நோய், சலவர்னா வஞ்சகர், கலரும் கலருதல் அப்படின்னா பேசுதல் அப்படின்னு அர்த்தம். இனியவை நாற்பது டேஸ் நூல்களுள் ஒன்று, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இனியவை நாற்பது நூலினுடைய ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். அடுத்து தமிழ் பசி. தமிழ் பசி அப்படின்ற வேர்டு கேட்டாவே சச்சிதானந்தன் ஞாபகம் வந்துடணும். ஸோ சச்சிதானந்தம் அவர்கள் தான் வந்து இந்த பாடலை வந்து இயற்றியிருக்காரு. ஆசிரியர் குறிப்பு பாருங்க. இவர் வந்து இலங்கை யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பருத்தித்துறையில் பிறந்தவர். இலங்கையில யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பருத்தித்துறை ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றினார். தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் இதை மூணுமே வந்து அறிந்த ஒருத்தர். தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், ஆனந்த தேன், அன்னபூரணி, யாழ்ப்பாண காவியம். ஸோ இதெல்லாம் வந்து இவர் இயற்றிய நூல்கள். சச்சிதானந்தம் இயற்றிய நூல்கள் ஆனந்த தேன், அன்னபூரணி, யாழ்ப்பாண காவியம். யாழ்ப்பாண காவியம், ஆனந்த தேன், அன்னபூரணி, ஆனந்த தேன், அன்னபூரணி, யாழ்ப்பாண காவியம். ஸோ இது எல்லாமே வந்து அவர் இயற்றிய நூல்கள். மகாவித்வான் நவநீத கிருட்டிண பாரதியாரின் மாணவர். ஸோ யாருடைய மாணவர்ன்ற கொஷின் கூட கேட்கலாம். சச்சிதானந்தம் வந்து பார்த்தீங்கன்னா மகாவித்துவான் நவநீத கிருட்டிண பாரதியாரினுடைய மாணவர். இவர் தம் பாடல்களில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பனினுடைய மிடுக்கையும் கம்பனின் மிடுக்கையும் பாரதியாரின் சினப்போக்கையும் ஒருமித்து காணலாம். கம்பனினுடைய மிடுக்கு, பாரதியாரின் சினப்போக்கு ரெண்டையும் வந்து நம்ம பார்க்கலாம். கொஷின்ல எப்படி கேட்பாங்கன்னா கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கையும் யாருடைய பாடல்களில் காணலாம், யாருடைய பாடல்கள் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ சச்சிதானந்தன். குவை அப்படின்னா குவியல், மாறன்னா மன்மதன். பாடல் பார்க்கலாம். பொன்னின் குவை என குவி, அதாவது எது எனக்கு வேணும் எது எனக்கு வேண்டாம் அப்படின்றது தான் இந்த பாடல். இந்த தமிழ் பசி அப்படின்ற இந்த பாடல்ல இருக்கும். பொன்னின் பொன்னின் குவை குவை எனக்கு வேண்டியதில்லை, என்னை போற்றும் புகழெனக்கு வேண்டியதில்லை, மன்னன் முடியெனக்கு வேண்டியதில்லை, அந்த மாறன் அழகே அழகெனக்கு வேண்டியதில்லை. எதெல்லாம் வேணாம், பொற்குவியல்கள் எனக்கு வேண்டாம், என்னை போற்றும் புகழ் எனக்கு வேண்டாம், என்னை புகழ்ந்து பேசக்கூடிய புகழ் எனக்கு வேண்டாம். ம மன்னன் முடி, மன்னன் முடினா மன்னன் தரித்திருக்கக்கூடிய அந்த மணிமுடி எனக்கு வேண்டாம். அந்த மாறனினுடைய அழகு எனக்கு வேண்டாம். கன்னி தமிழ் எனக்கு வேணும், அந்த கன்னி தமிழ் தான் வேணும், அந்த சுத்தமான தமிழ் தான் எனக்கு வேண்டும் வேண்டும். உயிர் கம்பன் கவி எனக்கு வேண்டும், அந்த கம்பனினுடைய கவிதை எனக்கு வேண்டும். நூல்கள் கன்னி தமிழில் அள்ளிட வேண்டும். நூல்கள் நம்ம எழு ப படிக்கக்கூடிய நூல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கணும், கன்னி தமிழில், சுத்தமான தமிழில் இருக்கணும். அதாவது இந்த இடத்துல கன்னி, இந்த இடத்துல கனி அப்படின்னா அந்த சுவைமிக்க, சுவை உள்ளதாக இருக்கணும். நூல்கள் வந்து சுவைமிக்கதாக இருக்க வேண்டும். அதை நோக்கி தமிழ் பசியும் ஆற்றிட வேண்டும். அதனால் இந்த கனியினால் என்னுடைய தமிழ் பசியானது ஆறணும் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்காரு. ஸோ பாடல் வந்து நல்லாயிருக்கு. பொன்னின் குவை எனக்கு வேண்டியதில்லை. ஸோ குவியல் எனக்கு வேண்டாம், பொற்குவியல்கள் வேண்டாம், புகழ் எனக்கு வேண்டாம், மணிமுடி வேண்டாம், மாறனினுடைய அழகு வேண்டாம். ஆனால் கன்னி தமிழ் எனக்கு வேண்டும், சுத்தமான அந்த தமிழ் வேண்டும். உயர் கம்பன் கவிய கவி எனக்கு வேணும் வேணுமேயடா, அதாவது எனக்கு கம் கம்பனினுடைய கவிதைகள் வேண்டும். அதே மாதிரி நூல்கள் வந்து கனி தமிழில் அள்ளிட வேண்டும், அதாவது கனி மாதிரி சுவைமிக்கதாக வந்து நூல்கள் எனக்கு வேணும். அதை நோக்கி தமிழ் பசியும் ஆறிட வேண்டும், அதனால் என்னுடைய தமிழ் பசி வந்து போகணும் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. தமிழ் பசி எனும் பாடலின் ஆசிரியர் சச்சிதானந்தம். சச்சிதானந்தன் டேஸ் நாட்டை சார்ந்தவர். இலங்கை நாடு, இலங்கையைச் சேர்ந்த பருத்தித்துறை, இலங்கையைச் சார்ந்த பருத்தித்துறையில் பிறந்தவர். யாழ்ப்பாண மாவட்டம், யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பருத்தித்துறை. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த செய்திகள் உருவாகக்கூடிய முறைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் கிப்ளிங் என்ன சொல்கிறாரு, இதில் பெருசாக பாயிண்ட்ஸ் இருக்காது, பார்க்கலாம். ஏன், என்ன, எப்போது, எப்படி, எங்கே, யார், இதுதான் வந்து முக்கியமான அந்த கேள்வி கேள்வி வினா சொற்கள். ஏன், என்ன, எப்போது, எப்படி, எங்கே, யார் என்னும் அன்பு தொண்டர் ஆறு பேர்கள் அறிய செய்வார் செய்தியின் அறிய செய்வார் செய்தியினை என்று குறிப்பிடுகிறார். அந்த ஆறு வினாக்களுக்கும் விடைபெறுகின்ற பொழுது முழுமையான ஒரு செய்தித்தாளுக்குரிய எல்லா விவரங்களும் கிடைத்துவிட காணலாம். அதாவது என்ன, ஏன், என்ன, எப்போ, எப்படி, எங்கே, யார், இந்த கொஷினுக்கெல்லாம் ஆன்சர் கொடுக்குற மாதிரி ஒரு செய்தி இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு முழுமையான ஒரு செய்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. படிப்பவர்களுக்கு பொழுதுபோக்காகவும் மனித வாழ்க்கையை ஒட்டியதாகவும் சமுதாய அக்கறை கொண்டதாகவும் சம செய்திகள் அமைய வேண்டும். ஸோ இப்போல்லாம் அப்படி நியூஸ் அமையறது இல்லை. பட் ஒரு செய்தி அப்படின்னா எப்படி இருக்கணும், பொழுதுபோ படிக்கிறவங்களுக்கு பொழுதுபோக்காகவும் இருக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை முறையை ஒட்டியதாகவும் இருக்கணும், சமுதாய அக்கறை கொண்டதாகவும் செய்திகள் அமைய வேண்டும்.
அடுத்து செய் செய்தி திரட்டுதல் அப்படின்னா என்ன? செய்தியை இனங்கண்ட பின்னர் செய்தியாளர் செய்தியை திரட்டும் பணியில் ஈடுபடுகிறார். செய்தியை பெறுதல் என்பது துப்பறிதல் போன்றது. ஸோ து துப்பறிதல், செய்தியை வந்து நம்ம வாங்குறது அப்படின்றது துப்பறிதல், போய் அதை வந்து கண்டுபிடிப்பாங்க. ஏனெனில் ஆறு வினாக்களுக்கும் உரிய விடையை காண்பது காண்பது என்பது கடலில் முழ் மூழ்கி முத்தெடுப்பது போன்ற அரிய பணி. ஸோ இந்த ஆறு வினாக்களுக்கும் ஒரு செய்தி அப்படின்னா அந்த ஆறு வினாக்களுக்கும் விடையை கொடுக்கறது அப்படின்றது கடலில் மூழ்கி முத்தெடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செய்திக்களம் அப்படின்னா எங்கே நியூஸ் அந்த இது நடக்குதோ அதை வந்து செய் அதாவது ஒவ்வொரு செய்தியாளரும் தமக்கென ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் அலுவலகங்களுக்கும் நாள்தோறும் சேர்ந்து செய்திகளை திரட்டுவர். அதை வந்து செய்திக்களம். அதாவது தனித்தனியாக ஆஃபீஸ் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட பிளேஸில் வந்து எல்லோரும் கூடி இது பண்ணலாம். ஸோ அந்த இடத்த வந்து செய்திக்களம் அப்படின்னு சொல்கிறாங்க. செய்திகளின் மூலங்களாக இருக்கும் அமைச்சகங்கள், காவல் நிலையங்கள், மருத்துவமனைகள், நீதிமன்றங்கள் முதலிய முதலிய இதெல்லாம் செய்திக்களங்கள் தான். ஸோ இங்கே தான் வந்து என்ன பண்ணுவாங்க, நியூஸை நமக்கு கொடுப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் என்ன, மருத்துவமனைகளில் என்ன, நீதிமன்றங்களில் என்ன, அங்கெல்லாம் வந்து ஒரு பீப்புள் வந்து இருப்பாங்க. ஸோ வந்து அங்கே போய் வந்து அந்த செய்திகளை வந்து திரட்டுவாங்க. நாள்தோறும் சென்று உரியவரிடம் தொடர்பு கொண்டு செய்திகளை பெற்று வருவர். ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு எங்கேயாவது சூழ்நிலைக்கு ஏற்ப எங்கேயாவது போகணும் அப்படின்னாலும் போய் அவங்க என்ன பண்ணுவாங்க, செய்திகளை வந்து திரட்டுவாங்க. செய்தியாளர் நிகழ்வு நடைபெறும் இடத்துக்கு நேரடியாக சென்று அந்நிகழ்வில் தாமும் பங்கேற்று செய்திகளை திரட்டுகிறார். சான்றாக அந்த இடத்துக்கே போவாங்க, போயிட்டு அந்த இடத்துல என்ன அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா லண்டன் டைம்ஸ் அப்படின்ற இதழில் இந்திய சீன போரின் போது, இந்தியா சீனா போரின் போது நேரடியாக போர் நடைபெறும் இடத்திற்கு சென்று செய்திகளை திரட்டியதனை கூறலாம். ஸோ இந்திய சீன போரும் போது லண்டன் டைம்ஸ் அப்படின்ற செய் இதழினுடைய அந்த நியூஸ் பேப்பரினுடைய ஆசிரியர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, செய்தியாளர் போயிட்டு சீன போர் நடக்கிற இடத்துக்கே போய் செய்திகளை வந்து திரட்டினாரு. அதே மாதிரி இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தியாளர் டில்லியில் உள்ள சிறைச்சாலையின் நிலை பற்றி அறிய தானே சிறைப்பட்டு செய்திகளை திரட்டி தந்து புகழ் பெற்றார். ஸோ வந்து சிறைக்கு போகிற மாதிரி போயிட்டு அவரே வந்து செய்திகளை வந்து திரட்டி கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு வந்து உண்மைத்தன்மை கொண்டதாக வந்து அந்த காலங்களில் செய்திகள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நேர்காணல்லாம் பண்ணுவாங்க, ஒருத்தரை உட்கார வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுறது. அதுக்கப்புறம் பாருங்க, இதில் நிகழ்ச்சிக்கு பார்வையாளராகுதல். ஸோ வந்து ஒரு பார்வையாளர் மாதிரி வந்து போய் உட்காந்துக்கிட்டு அதில் வந்து கொஷின், இப்போ சட்டமன்றம் இந்த மாதிரி இடங்களில் போய் உட்காந்துட்டு செய்திகளை வந்து திர திரட்டுறது. அடுத்து படித்தறிதல். செய்திகளை திரட்டுவதற்காக செல்லும் செய்தியாளர்கள் ஆழ்ந்த அகன்ற அறிவு பெற்றவர்களாக இருத்தல் வேண்டும். இப்போ வந்து திரட்டுறதுக்காக போகிறவங்க அவங்களுக்கு நிறைய அந்த அறிவு இருக்கணும், ஆழ்ந்த நுண் அறிவு வந்து இருக்கணும். அரசின் அறிக்கை, வாணிக குழுக்களின் வெளியீடுகள், நிதியமைச்சரின் வரவு செலவு திட்டங்கள் முதலியவற்றை படித்துத்தான் செய்தியாளர் செய்தியை திரட்டுகின்றன.
ஸோ எல்லாத்தையும் படித்து தான் வந்து அந்த நியூஸை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. செய்தியாளர் அறிவியல் ஆய்வு முறைகளையும் அவற்றை எப்படி பய பயன்படுத்துவது என்பதனையும் அறிந்திருத்தல் வேண்டும். புள்ளியியல் இதற்கு உதவுகிறது. சான்றாக பொதுமக்களின் கருத்துக்களை கூரெடுப்பு ஆய்வு கூரெடுப்பு ஆய்வு வாயிலாக நடத்தலாம். பொதுமக்களினுடைய கருத்துக்கள் அந்த கூரெடுப்பு ஆய்வுனா மைக்கெல்லாம் பிடிச்சிட்டு கேட்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து என்ன பண்ணலாம், போயிட்டு பொதுமக்களினுடைய கருத்துக்களை வந்து நம்ம கேட்கலாம். செய்தியாளர் அறிவியல் ஆய்வு முறைகளையும் அவற்றை எப்படி பயன்படுத்துவது என்பதனையும் அறிந்திருத்தல் வேண்டும். புள்ளியியல் இதற்கு உதவுகிறது. ஸோ இது எதுக்கு உதவுதுன்னு சொல்லி இதில் கொஷின் கேட்கலாம். புள்ளியியல் வந்து உதவுகின்றது. அப்புறம் உள்ளூர் செய்தி, வெளியூர் செய்தி, சிறப்பு செய்தி, ஆர்வலர்கள் மூலமாகவும் அரசு அறிக்கைகள், செய்தி நிறுவனங்கள் மூலமாகவும் செய்திகளை பெறலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கம்பியில்லா தந்தி, தொலைபேசி, செல்பேசி, தொலையச்சு, தொலைநகலி, வானொலி, தொலைக்காட்சி, கணினி, இது எல்லாத்தையும் வந்து நம்ம இப்போ உட்கார்ந்த இடத்துல இருந்தே எல்லா நியூஸையும் வந்து தெரிஞ்சுக்கிறோம். செய்தியினுடைய பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா மூன்று பகுதிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். தலைப்புச் செய்தி, முகப்பு செய்தி, உடல் பகுதி செய்தி அப்படின்னு சொல்லி மூன்றாக பிரிக்கிறாங்க. ஸோ தலைப்புச் செய்தி அப்படின்றது வந்து தலைப்பு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. பட் அதனோட உடு அதனுடைய அதனுடைய விளக்கங்கள் வந்து உள்ளே இருக்கும், உடல் பகுதியில் இருக்கும். முகப்பு செய்தி அப்படின்றது அந்த முன்பக்க செய்தி, இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. செய்தியின் முதல் பக்கத்தில் முகப்பு செய்தி முழு கருத்தையும் சில சொற்களில் தெரிவிக்கும் வகையில் இடம்பெற்றிருக்கும். ஃபஸ்ட்டு பக்கத்தில் முகப்பு செய்தியில் முழு கருத்தையும் சில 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 சொற்கள்லேயே சொன்ன சொல்கிற மாதிரி இருக்கும். செய்தியாளரால் திரட்டப்பட்ட விவரங்களுடன் கூடிய செய்தியானது நாளிதழ் அலுவலகத்தில் உள்ள உத உதவி ஆசிரியர் குழுவுக்கு அனுப்பப்படுகிறது. ஸோ ஃபஸ்ட்டு திரட்டிட்டாங்க. ச திரட்டினதுக்கு அப்புறம் உதவி ஆசிரியர் அவங்களுக்கு வந்து அந்த இதை அனுப்புவாங்க. ஸோ அவர் என்ன பண்ணுவார், எந்த செய்தி எங்கே வைக்கணும், அதே மாதிரி எப்படி தலைப்பிடணும், அது எல்லாத்தையும் சரிபார்த்து அதை வந்து திருத்தத்துக்காக அனுப்புவாங்க. திருத்தங்கள் மேற்கொண்ட பிறகு வந்து அதுதான் அவர் பேர் வந்து பாருங்க, உதவி ஆசிரியர் குழு செய்த திருத்தங்களுடன் செய்தியானது மெய்ப்பு திருத்தினர் பிரிவுக்கு அனுப்பப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய எழுத்துப்பிழை, சந்துப்பிழை, சொற்பிழை, கருத்துப்பிழை இதெல்லாத்தையும் சரி சரி செஞ்சு அதை வந்து உதவி ஆசிரியர் குழுவுக்கு மறுபடியும் அனுப்புவாங்க. அவங்க மறுபடியும் அதை சரி பார்த்துட்டு அச்சிடுறதுக்காக அனுப்பிடுவாங்க. ஸோ வந்து இதில் மெய்ப்பு திருத்தினர் அப்படின்றவங்க தான் இந்த எழுத்துப்பிழை, சந்திப்பிழை இது எல்லாத்தையும் வந்து சரி செய்யக்கூடியவர்கள். அடுத்து இது எல்லாத்தையும் சரி பண்ணதுக்கப்புறம் பக்க வடிவமைப்பாளர் எந்த பக்கத்தில் எந்த நியூஸ் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பக்க வடிவமைப்பாளர்கிட்ட வந்து அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் அது வந்து அச்சுத்தகடாக அந்த செய்தி வந்து அச்சுத்தகடாக மாற்றம் செய்யப்படுகிறது. அதுக்கப்புறம் இயந்திர பிரிவுக்கு எடுத்து செல்லப்பட்டு அச்சு இயந்திரத்தில் பொருத்தப்படுகிறது. பின்னர் தாளில் அச்சிடப்பட்டு செய்தித்தாளாக வெளிவருகிறது. ஸோ அந்தந்த இடங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வந்து பண்ணிடுறாங்க. முதல் பதிப்பு அதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இது பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது மாற்றங்கள் இருந்தது அப்படின்னா அதை வந்து இரண்டாம் பதிப்பாக சொல்லி வந்து, ஏன்னா அதுக்கடுத்து ஏதாவது நிகழ்வுகள் நடந்ததுன்னா அதை வந்து அடுத்து போடுவாங்க. இப்போ காலையில் நியூஸ் பேப்பர் வருது அப்படின்னா அது இரவு இரண்டு மணி வரைக்கும் நடந்த செய்திகள் எல்லாம் அதில் இடம்பெற்றிருக்கும்.
அதுக்கு மேலே அதை வந்து இது பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி மாலை மா ஏதாவது ஈவினிங் டைமில் வரக்கூடிய இந்த புக்ஸு, இதில் இந்த மாலை மலர், அதாவது ஈவினிங் டைமில் வரக்கூடிய அந்த இதழ்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய செய்திகள் வந்து அச்சிடுவாங்க. இந்த கலைச்சொற்கள்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். புல்லட்டின் அப்படின்னா சிறப்பு செய்தி இதழ், டெட்லைன்னா குறித்த காலம், எடிட்டோரியல்னா தலையங்கம், ஃபேக் நியூஸ் பொய் செய்தி, ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி, ஃபோலியோ எண் அப்படின்றது இதழ் எண், க்ரீன் ப்ரூஃப் அப்படின்னா திருத்தப்படாத அச்சுப்படி. ஸோ அந்த க்ரீன் ப்ரூஃப் அப்படின்றது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இதெல்லாம் ரெடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் க்ரீன் ப்ரூஃப், திருத்தப்படாத அச்சுப்படி. லே அவுட் அப்படின்றது செய்தித்தாளினுடைய வடிவமைப்பு. காரிருள், இது செய்தித்தாளை பற்றி சொல்லியிருப்பார் பாரதிதாசன் அவர்கள். ஏதாவது ரெண்டு லைன் கொடுத்து யாரை பற்றி இதில் அவர் சொல்கிறாருன்னு கூட கொஷின் கேட்கலாம். காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான், இந்த பாரிடை துயில்வோர் கண்ணீர் பாய்ந்திடும் எழுச்சி நீதான், ஊரினை நாட்டை இந்த உலகினை ஒன்று சேர்க்க பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணே அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் செய்தித்தாளை வந்து சிறப்பாக வந்து இதில் சொல்லியிருக்காங்க. செய்தியை பெறுதல் அப்படின்றது துப்பறிதல் போன்றதாகும். செய்தியை பெறுதல் என்பது துப்பறிதல் போன்றதாகும். அப்புறம் வேற என்ன கொஷின்லாம் கேட்கலாம், செய்திகளினுடைய செய்தித்தாளினுடைய மூன்று பிரிவுகள் கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பிரிவு அந்த ஆர்டர் கேட்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, துப்பறிவாங்க. அதுக்கப்புறம் வந்து உதவியா உதவியாசிரியர் குழுவுக்கு போவோம். அதுக்கப்புறம் மெய்ப்பு திருத்துனர் குழுவுக்கு போவோம். அதுக்கப்புறம் மெய்ப்பு திருப்பு திருத்துனர் மறுபடியும் உதவியாசிரியர் குழுவுக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்ட வரும், அந்த பக்க வடிவமைப்பாளர் அவர்கிட்ட வரும். அதுக்கப்புறம் தான் வந்து அச்சுத்தகடாக மாற்றி இயந்திர பிரிவுக்கு வந்து அனுப்புவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த லைன் ஆர்டராக நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பொதுமக்களின் கருத்துக்களை வந்து எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கூரெடுப்பு ஆய்வு மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் அந்த லெசன். அடுத்து மகிழ்ச்சிக்கான வழி, ஒரு துணைப்பாடம் தான் கொடுத்துருக்காங்க இது, சாரி. அடுத்து இலக்கிய வகை சொற்கள். இந்த இலக்கிய வகை சொற்கள் ஆல்ரெடி நம்ம வீடியோ இருக்கும், பட் இருந்தாலும் இதில் பார்க்கலாம். இலக்கிய வகை சொற்கள் எப்படி வந்து இலக்கண வகையில் எப்படி நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி இலக்கிய வகை இலக்கண வகையில் எப்படி பெயர்ச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் இதெல்லாம் பார்த்தோமோ அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்தை போன்ற இலக்கிய வகையிலையும் சொற்கள் நான்கு வகைப்படும். ஸோ வந்து எத்தனை வகைப்படும், இலக்கியமா இலக்கியமா இலக்கணமா ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. இலக்கண வகை அப்படின்றது பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அதெல்லாம் வரும். இலக்கிய வகை அப்படின்றது இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் அப்படின்னு சொல்லி நான்கு வகைப்படும். இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் அப்படின்னு சொல்லி நான்கு வகைப்படும். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு இயற்சொல் அப்படின்றது இயல்பாக இருக்கிறது இயற்சொல். எல்லாருக்கும் பொருள் விளங்கும் வகையில் இயல்பாய் அமைந்த தமிழ் சொற்கள் இயற்சொல். இயல்பாய் அமைந்த தமிழ் சொற்கள் இயற்சொற்கள். அதை பெயர் இயற்சொல், வினை இயற்சொல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பெயர் இது வந்து இரண்டு வகைப்படும்.
பெயர் இயற்சொல் அப்படின்னா நார்மலான ஒரு தமிழ் தமிழ் சொல், அது பெயரை குறிக்கிற மாதிரி அமைஞ்சதுன்னா அது பெயர் இறைச்சொல், பெயர் இயற்சொல். அதே அது ஒரு செயலை குறிக்கிற மாதிரி இருந்ததுன்னா வினை இயற்சொல், அவ்வளோதான். ஸோ வந்து இயல்பா இயற்கையா இயல்பாய் அமைந்த தமிழ் சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். அடுத்து வந்து வினை இயற்சொற்கள் அப்படின்னா ஏதாவது ஒரு செயலை செய்கிற மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் வந்து பெ பாருங்க, பெயர் சொற்கள் காற்று, நிலவு, ஞாயிறு, பலகை, இதெல்லாம் இயல்பான சொற்கள். பெயர் இயற்சொற்கள். படித்தான், தூங்கினான், வந்தான், இதெல்லாம் வினை இயற்சொற்கள். ஸோ வந்து வினையை குறிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அது அது எல்லாமே வந்து வினை இயற்சொற்கள். அடுத்து திரிசொல். திரிசொல் அப்படின்றது கற்றவர்களுக்கு மட்டுமே பொருள் விளங்குற மாதிரி இருக்கும். இப்போ பீலி அப்படின்னு சொன்னால் மற்றவங்க யாருக்குமே தெரியாது. ஆனால் பட் பீலி அப்படின்றது மயில் தோகை, பீலி அப்படின்னா ப மயில் தோகை, உகிர் அப்படின்னா நகம், ஆலினா கடல், ஆலி அப்படின்னா கடல், அப்படி இல்லைன்னா சக்கரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ படித்தவர்களுக்கு மட்டுமே பொருள், கற்றவர்களுக்கு மட்டுமே பொருள் விளங்கக்கூடிய மாதிரி அமைகிறது திரிசொல் எனப்படும். அடுத்து அந்த திரிசொல்லையும் இரண்டு வகைப்படும், பெயர் திரிசொல், வினை திரிசொல். பெயர் திரிசொல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெயர் பெயர்களாக இருக்கிறது. எயிறு, வேய், மடி, நல்குரவு. ஸோ இதெல்லாம் சொன்னோம்னா யாருக்கும் புரியாது, கற்றவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடியது. ஸோ எயிறு அப்படின்றது பல்லு, வேய்னா மூங்கில், வேய்னா மூங்கில், மடினா சோம்பல், நல்குரவுனா வறுமை, நல்குரவு அப்படின்னா வறுமை. ஸோ இதெல்லாம் கூட கொஷினில் கேட்கலாம், பொருத்துகளை கூட கேட்கலாம். ஸோ எயிறுனா பல்லு, வேய்னா மூங்கில், மடி அப்படின்னா சோம்பல், நல்குரவுனா வறுமை. இது வந்து பெயர் பெயர் மாதிரி அமைஞ்சிருக்குது இல்லைங்களா, அதனால அது பெயர் திரிசொல். இதே வினை திரிசொல் அப்படின்றது செயல்கள். வினவினான், விழித்தான், நோக்கினான். இப்போ வினவினான் அப்படின்னா கேட்குறான், எதையோ ஒன்று கேட்குறான், வினவினான் கேட்டான். விழித்தான், விழித்தான் அப்படின்னா அழைத்தல், விழி அப்படின்னா அழைத்தல், நோக்கினார் அப்படின்னா பார்த்தார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு செயலை செய்கிற மாதிரி இருக்கிறதுனால இது வினை திரிசொல். அடுத்து திசை சொல்னா என்ன? கேணி, பெற்றம் இச்சொற்களை ஒலித்து பாருங்கள். தமிழ்நாட்டை சுற்றியுள்ள பிற பகுதிகளில் இருந்து தமிழில் வழங்கும் சொற்கள் திசை சொற்கள். அதாவது நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், பட் வேற ஏதாவது ஒரு சில பகுதிகளில் மட்டுமே அந்த சொற்களை வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் அது தமிழ் சொற்களாக இருக்கும். அதாவது எல்லா இடங்கள்லையும் இல்லாமல் ஏதோ ஒரு பகுதியில் பயன்படுத்தக்கூடிய அந்த தமிழ் சொற்களை திசை சொல், ஏதாவது ஒரு திசையில் பயன்படுத்துறதுனால. கேணி அப்படின்னா கிணறு, பெற்றம்னா பசு. அடுத்து வட சொல் உங்களுக்கே தெரியும், தமிழில் நம்ம யூஸ் பண்ணால் கூட அது வந்து தமிழ் சொற்கள் கிடையாது, அது வந்து வடமொழி, சமஸ்கிருதம். கமலம், விஷம், புஷ்பம். கமலம்னா தாமரை, விஷம் அப்படின்னா நஞ்சு, விடம், விடம் தான் வந்து கடைசியில் எப்படி ஆயிடுச்சு, விஷம்னா ஆயிடுச்சு. புட்பம் அப்படின்னா புஷ்பம், அதாவது மலரை குறிக்கக்கூடியது. ஸோ இதுதான் வந்து வடசொல்.
வடமொழி சொற்கள் திரிந்தும் திரியாமலும் தமிழ் மொழியில் வந்து வழங்குமானால் அவை வடசொல் எனப்படும். இது பாருங்க, பண்டிகைனா திருவிழா, இதெல்லாம் திசை சொல். பண்டிகைன்னு ஏதோ ஒரு இடத்துல யூஸ் பண்ணுவாங்க, பட் ஆனால் உண்மையான தமிழ் சொல் வந்து திருவிழா. வெள்ளம், வெள்ளம்னா நீர்ப்பெருக்கு. வியாபாரம் வணிகம். அசல்னா மூலம். அச்சன் அப்படின்னா தந்தை. ஜமக்காலம் விரிப்பு. வேடிக்கைனா காட்சி. நிலம் நாய், பாருங்க நிலம் நாய் அப்படின்றது பெயர் தான். அப்ப பெயர் இயற்சொல். வந்தது படித்தான் அப்படின்றது வினை. களிறு புரவி, களிறுனா யானை, புரவினா குதிரை. ஸோ இது வந்து கற்றவர்களுக்கு மட்டுமே பொருள் விளங்கக்கூடியது. அது இல்லாத இது ஒரு பெயர் சொல் தான், அதனால பெயர் திரிசொல். வினவினான் நோக்கினான் வினை திரிசொல். அடுத்து நீலாம்பிகை அம்மையார். நீலாம்பிகை மறைமலை அடிகள் வந்து அவருடைய மகள் வந்து பார்த்தீங்கன்னா நீலாம்பிகை அம்மையார். மறைமலை அடிகள் அப்படின்னாவே தனி தனித்தமிழ் அப்படின்னு சொல்லி நம்ம தனித்தமிழ் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். ஒரு ஒரு டைமில் வந்து ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து கதிரேசனார் அப்படின்றவர் வந்து வந்திருப்பார். ரசம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி நீலாம்பிகை ரசம் கொண்டு வா அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு வந்து அவங்க அம்மையார் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ரசம்னு சொல்லாதீங்க, அது வடை சொல், சாறு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஸோ அடுத்து வந்து கதிரேசன் கதிரேசன் அவரை என்ன பண்ணுவார் அப்படின்னா, கருப்பாயி சாறு சாறு கொண்டு வா. அந்த நீலாம்பிகை அப்படின்றதுல நீலம்னா கருப்பு, அம்பிகை அப்படின்னா தாய், அதாவது ஆய் அப்படின்னு சொல்லிட்டு நீல கருப்பாயி அப்படின்னு சொல்லி அழைப்பார். ஸோ இதெல்லாம் எது ஏதாவது கேட்கறதுக்காக கே கேட்டாலும் கேட்கலாம். இதனுடைய அந்த வடசொல்லினுடைய தமிழ் சொல் என்னன்னு கூட கேட்கலாம். அதுக்காக நான் அதை சொன்னேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பரணி. ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை பரணி. இலக்கிய வகை ஆயிரம் யானையை போரில் வென்ற அரசனுக்காக பாடக்கூடியது. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்றது பரணி இலக்கணம். ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு ஆஹ் வகுப்பது பரணி அப்படின்றது பரணியினுடைய இலக்கிய இலக்கியம். பரணி இந்த இலக்கியம் இந்த பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. அரசர்கள் இருவருக்கும் இடையே போரில் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் பரணி பாடப்படும். பரணி இலக்கியம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே யார் வெற்றி பெற்றானோ அவன் பேரை வந்து இது பண்ணுவாங்க. பட் வந்து இந்த பரணி இலக்கியத்தில் என்ன அப்படின்னா யார் தோற்றார்களோ அவருடைய பெயரில் பாடப்படக்கூடியது தான் வந்து பரணி இலக்கியம். போருக்குரிய தெய்வமாக காளியை கருதுவர். ஸோ வந்து போருக்கு யாரு? காளி தான். பரணி இலக்கியங்களுள் மிகச்சிறந்தது கலிங்கத்து பரணி. போரில் குலோத்துங்க மன்னனிடம் கலிங்க நாட்டு மன்னன் தோற்று போனான். கலிங்க நாட்டு மன்னன் தோ தோத்து போனதுனால கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டப்பட்டது. இந்நூல் ஜெயம் கொண்டாரால் இயற்றப்பட்டது.
அமர்னா போர். தொண்ணூற்றாறு அப்படின்றது எப்படி பிரிக்கணும்? தொண்ணூறு கூட்டல் ஆறு. அடுத்து பேரிலக்கியம்னா என்ன, சிற்றிலக்கியம்னா என்ன, பிரபந்தம்னா என்ன, இதெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. பேரிலக்கியம், பேரிலக்கியம் அப்படின்னாவா அப்படின்னு சொன்னாவே இந்த நான்கு உறுதி பொருட்கள், அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்ற இந்த நான்கு உறுதி பொருட்களையும் உணர்த்தி மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய இலக்கியங்கள் பேரிலக்கியங்கள் எனப்படும். அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்ற இந்த நாலு பொருட்களையும் உணர்த்தி மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய இலக்கியங்கள் பேரிலக்கியங்கள் எனப்படும். மேற்கண்ட நான்கு பொருட்களுள் ஒன்றோ சிலவோ குறைந்து வந்து தெய்வம், இதில் ஏதோ நாலுல ஒன்று வந்து குறைஞ்சு போய் அதுக்கு பதிலாக தெய்வமோ அரசனோ வள்ளலோ குருவோ அவங்களுடைய சிறப்பினை வந்து பாடுறது சிற்றிலக்கியம் எனப்படும். இதை வந்து வடநூலார் பிரபந்தம் அப்படின்னு சொல்லி வடநூல் ஆசிரியர்கள் வந்து இதை வந்து பிரபந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பேரிலக்கியம் அப்படின்னாவே இந்த நான்கு உறுதி பொருட்கள், அறம், பொருள், இன்பம், வீடு, அதில் ஒன்று குறைபட்டு அதுக்கு பதிலாக தெய்வம், அரசன், குரு இந்த மாதிரி யாராவது ஒருத்தரை வச்சு பாடுவது சிற்றிலக்கியம் எனப்படும். ஸோ இந்த இதுலலாம் நம்ம படித்தோம், சிற்றிலக்கியத்துலலாம் அந்த ஏதாவது இந்த தெய்வத்தை பற்றியோ வள்ளல்களை பற்றியோ இதெல்லாம் நம்ம படித்தோம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்றை வச்சு பாடப்படக்கூடியது சிற்றிலக்கியம். பிரபந்தம் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி பொருள். தமிழில் எத்தனை சிற்றிலக்கியங்கள் இருக்குது? தொண்ணூற்றி ஆறு. நேர்கூற்று அயற்கூற்றுலாம் உங்களுக்கே தெரியும். தமிழ் என் உயிர் என்பேன், டைரக்டா பாரதிதாசன் தமிழ் என் உயிர் என்பேன் என்றான். இது வந்து நேர்கூற்று. இது அயற்கூற்றா மாறணும் அப்படின்னா பாரதியார் தமிழை தன் உயிர் என்று கூறினார் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் லைனாக வரும். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேற்கோள்கள் மாதிரி கொடுத்து நமக்கு கொடுக்கறது நேர்கூற்று. இது சும்மா படித்து பார்த்துக்கோங்க. பிறருக்கு உவந்து அளிப்பவரை, பிறருக்கு வந்து சாப்பாடு மனம் அறிந்து மற்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறவங்களை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பசிப்பினி மருத்துவர் அப்படின்னு சொல்லி நம்ம அழைப்போம். பசிப்பினி மருத்துவர் அப்படின்னு சொல்லி அழைப்போம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு கூறியவர் கணியன் பூங்குன்றனார். புறநானூற்றில் இருக்கக்கூடிய பாடல். அடுத்து பாரதிதாசன். இது அப்படியே ஒரு டைம் படிச்சுக்கோங்க. நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, இந்த மாதிரி படிப்படி, அறம்படி, பொருளைப்படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, ஜாதி என்னும் தாழ்ந்தபடி, நமக்கெல்லாம் தள்ளுபடி, இந்த மாதிரி இந்த படி இந்த மாதிரி வந்தால் பாரதிதாசன். ஸோ இது வந்து நீங்களே ஃபில் பண்ணி பாருங்கள் எது எதெல்லாம் வரும். அதில் இப்போ ஆக்சுவலி நம்ம பார்த்தது தான் பார்த்தது தான் வந்து வரும். பண்டிகை அப்படின்னா திசை சொல், இந்த புஷ்பம் இதெல்லாம் வந்ததுன்னா அது வந்து வட சொல். இந்த மாதிரி நீங்களே போட்டு பாருங்கள். அப்போ தான் நமக்கு எல்லாம் வேர்ட்ஸ்லாம் கரெக்டாக தெரியுதான்னு தெரியும்.
குளவி எப்படின்னா குழந்தை, பிணி நோய், சலவர் வஞ்சகர், கலரும்னா பேசும், குவைனா குவியல். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். ஸோ அந்த பதினெட்டு நூல்கள் வரும். யாருடன் சேராமல் இருத்தல் இனிமை தரும்? இப்போ வஞ்சகருடன் சேராமல் இருந்தால் இனிமை தரும். குழந்தை குழந்தை எப்படி வாழ்தல் வேண்டும்? குழந்தை ஆரோக்கியமாக வாழ்தல் வேண்டும், இல்லைன்னா பிணியின்றி வாழ்தல் வேண்டும். யாருடைய அழகு வேண்டாம் என கவிஞர் சச்சிதானந்தன் கூறுகிறார்? யாருடைய அழகு வேண்டாம்? மன்மதன், மாறன், மாறனினுடைய அழகு வேண்டாம் அப்படின்னு சொல்லி, மாறன்னா மன்மதன், அவனுடைய அழகு வேண்டாம். இதே கொஸ்டினை எப்படி கேட்கலாம்? எது வேண்டும் என்று என் யாருடைய கவிதை வேண்டும் என்று கவிஞர் சச்சிதானந்தன் கூறுகிறார்னு கேட்கலாம். ஸோ கம்பனினுடைய கவிதைகள் வேண்டும் என்று சச்சிதா சச்சிதானந்தன் கூறுகிறார். அதே மாதிரி அவருடைய பாடல்கள் எப்படி இருக்கும்? கம்பனினுடைய மிடுக்கையும் பாரதியாரின் சினப்போக்கையும் ஒருமித்ததாக சச்சிதானந்தனினுடைய கவிதைகள் வந்து அமைந்திருக்கும். ஸோ சச்சிதானந்தன் சொன்னாவே ஞாபகம் வந்துடணும். இன்னொன்று தமிழ் பசின்ற அந்த வேர்டு வந்து ஞாபகம் வரணும். கவிஞர் சச்சிதானந்தன் பிறந்த நாடு இலங்கையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பருத்தித்துறையில் பிறந்தவர். ஸோ இதோட வந்து இயல் ரெண்டு ஓவர். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இயல் மூன்று வந்து பார்க்கலாம். Thank you.